அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
இன்னைக்கு சத்தான பாரம்பரியமிக்க பனம்பழத்தை வந்து சுட்டு சாப்பிட போகிறோம்.
ஏற்கனவே ஒரு சுட்டு சாப்பிட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க.
அதில் எங்களுக்கு ஆசை அடங்கலை. அது நாங்கள் திரும்பவும் மறுபடியும் சுட்டு சாப்பிட போகிறோம்.
இது ரொம்ப சத்தானது, எந்த கெமிக்கலும் கலக்காதது.
இயற்கையானது.
உடம்புக்கு சத்தானது.
வாங்க போய் சுட ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க,
போன வாட்டியோட இந்த பழம் வந்து சட்டா மாதிரி இருக்கு, அந்த மாதிரி.
ம், அண்டா மாதிரி இருக்காடா.
இது வந்து சட்டின்னு சொல்லுவாங்கடா, கரிச்சிட்டிம்பாங்க.
ம்.
ஏன்னா இந்த கருப்பாக இருக்கா, அதனால கரிச்சிட்டி பழம் அப்படிம்பாங்க. இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நொங்கு வந்து ஆழமாக இருக்காது. ஆனால் இதோட பழம்லாம் பார்த்தீங்கன்னா சதை அதிகமாக இருக்கும், பழமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நொங்கா
இப்போ சுடுறதுக்கு அடுப்பு தூக்கி வச்சிடலாம்.
கொயிலா அடுப்ப.
இது மாதிரி மேமூடியை வந்து உடச்சி எடுத்துடணும்.
இப்போ எல்லாத்தையும் அடிக்கிட்டோம். இப்போ பற்ற வச்சு எரிச்சிடலாம்.
மாமா சீக்கிரம் அடுப்பை பற்ற வைங்க மாமா. நான் இப்படி வச்சுக்கிறேன்டா பத்திரா. அப்படி கீழே வச்சிருக்கேன். உலகத்தை எல்லாம் ஒரு அப்படியே போட்டுரு, மேலே போட்டுரு.
நின்றா
நாலா பக்கம் இருக்கும்.
இது ஃபுல்லாக பரவட்டும்.
இது ஃபுல்லாக பரவிக்கும்.
இங்கே பின்னாடி போயிடா.
அது பின்னாடி இழுத்து வச்சு
இது மேலே அப்படி வச்சுக்கலாம்.
உடச்சி உடச்சி கொடு, நான் வைக்கிறேன். தூக்கி பிடி.
விடு.
சைடில் கொண்டு போ. அந்த பழம் வர்ற அது அப்படியே இருக்கட்டும்.
பச்சை குச்சாடா அது.
அந்த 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 பழத்துக்கு போய் சைடில் தீயே வரல. பொடி
ஓலகத்தை எடுத்துகிட்டு வந்து இதுக்கு பத்து.
கனி கொஞ்சோண்டு உலகத்தை எடுத்துறாங்க. கொஞ்சமா
இது எடுத்துக்கிட்டா
ஏய் இது இருக்குல்ல,
கொஞ்சமாக உருவிட்டு வா.
அதை எடுத்துருவா.
அப்படியே எடுத்துட்டு வா, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
இதா
அப்படியே இதை பத்த என்ன இதை பற்ற வைக்கிறவங்க வரதுக்கு.
விறகு கீழே விட ஓலை கொத்த அப்படியே பிடிச்சி கொடு.
வரவு பத்த மாட்டேங்குது.
உமிழி வருது பெரியப்பா.
இந்த சைடு கொஞ்சம் தள்ளி விடா.
ம்
அந்த இது உருகி
உருகி வருதுல்ல நெய்யை தான், நெய்யை உருகி வருதுல்ல, அப்படின்னா வெந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். சூடாயிட்டு
நல்லா வருது மாமா.
இப்போ தீயை வெளில கீழே வச்சுட்டு பரட்டி விடுங்க. அப்படியே கம்பியை விட்டுறாம அப்படியே பரட்டி பரட்டி கிட்ட வைங்க திருப்பி. ம் வச்சு விடுங்க போ. அதே மாதிரி தீயை வெளில போடு, வெளில இழுத்து போகணும் நல்லா. ம் அந்த பழம் பார்த்து திருப்பி விடு. அங்கிட்டு உள்ள பழம் மேலே உள்ளது கீழே வரணும். சைடில் வை, சைடில் அப்படியே அப்படியே திருப்பி வை. உங்கள் கை பக்கம் இருக்கு கீழே வரேன்டா. இந்த பக்கம் மேலே உள்ளது கீழே வர அப்படியே கொண்டு வா. இதை திருப்பி விடு.
நல்லா சுட்டாச்சு, இப்போ இறக்கிடலாம். இது மாதிரி தான் நல்லா வெடிச்சு வரணும்.
ஒன்று ஒன்று சத்து பழம் பெரியப்பா.
எப்படி அது வாசம்?
சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சுத்தமான துணியை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம்.
வை தனியாக சுற்றி வை. ம்
உடைக்க போறீங்க. மாமி வாங்க, சுட்டாச்சு.
எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, இப்போ உடச்சி சாப்பிட்றலாம்.
அரே போட்டு வர பழத்தை. ஆ
ஓட்டு பழத்தை
சூப்பர். குப்பை குப்பை போதும் போதும், குப்பை இல்லை அப்படியே.
நவர்றா, கையிடுறா, கையிட்றாத.
அடி போடு பழத்தை.
ம் இழுக்கண்ணா கொட்டையெல்லாம் பிச்சு உதறணும் ஆளுக்காள்.
இதுடா.
எப்படியா இருக்கு?
சூப்பராக இருந்துட்டு.
பட்டை கலப்புதா?
பெரியப்பா தான் ஒரு பழம் சாப்பிட போறேன்.
ம் ஏய் ரொம்ப அடிக்க கூடாது, இழுக்கணும் திறமையை காட்டி.
சுடு.
சொல்லுதா?
கிருஷ்ணா வாடா, இதை பிடிச்சி விழுப்போம்.
இல்லடா
ஆள் கூட்ட பிடிச்சி இழுங்க, ஆள் கூட்ட பிடிச்சாங்க.
இல்லடா, அதை பிடிச்சில்றா.
சுடுதுடா.
ஐயோ கீழே டக்குன்னு இழுங்க, போடுங்க.
இல்லடா
அவ்வளோதான், சூப்பர்.
இல்லடா
சுடுதுடா.
நீ இழுறா.
இல்லடா
அது இதையும் இழுங்க, இந்த பழத்தையும்
ஆடா, இன்னைக்கு இழுத்து தெரிஞ்சிடும்.
அதுக்கிட்ட
எப்படிங்க போடு அப்படியே.
இல்லடா
ஏய் ஃபுல் தாங்குடா டக்குன்னு.
அதோட சூடா இருக்கு பெரியப்பா.
சரி அப்புறம் இதை எடுத்துக்க, இதை அதை வச்சுட்டு இதை எடுறா.
இல்லைங்கடா.
அதே அதே
அப்புறம் அந்த பழத்தை, தர்பூசணி பழத்தை
ம் இழுறா ஆள் ஒரு பக்கம். அவ்வளோதான். எப்படா இருக்கு நிப்பானா
சூப்பராக இருக்கு.
பாப்பா? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
வேறு லெவலா?
வேற லெவலு. மாமி சீக்கிரம் வாங்க மாமி, அப்புறம் உங்களுக்கு காலியா போயிடும்.
அந்த வரேன் வரேன், பாலை கறந்து வச்சுட்டாரு.
சூடு. எப்படா இருக்காரி?
சூப்பரா இருக்கு.
எதுவும் கிடைக்குமா? எதுவும் எனக்கு எதுவும் கிடைக்குமாடா?
கடையில கேட்டு பார்த்தா கூட கிடையாது.
ம்
கடையும் பிடிக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு தான் அந்த பழம்.
இந்த பனம்பழத்தை பார்த்தீங்கன்னா கடையில் சாப்பிட்ணும். இந்த பனம்பழம் பார்த்தீங்கன்னா கடையில் சாப்பிட்ணுன்னு நினச்சா கூட கிடைக்காது கடையிலலாம். இந்த பழத்தில் உள்ள ஈக்குவலான சுவை வந்து எந்த பழத்துலையும் இருக்காது.
பாப்பா என்ன ஆச்சு? சவுண்டாக காணுமே. உன்னை எடுக்கல பார்ப்போம், ஓட்டி பார்ப்போம் லைட்டாக. அப்பா என்னடா ஆமை மாதிரி இருக்குது? ஆமாம் மண்டை இருக்குது பாரு.
ஆமா உடம்பு, ஆமையோட தலை. ஆமா உடம்பு.
அதான் கண்ணு.
அது ஆமையோட நாலு காலு, அது ஆமையோட கழுத்து.
அது எப்படா இருக்கு?
சூப்பராக இருக்குடா. தனி என்ன பேச்ச காணும். தனி என்ன வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்க? மாமா இல்லை மாமா, வாயில பணம் போல இருக்கு மாமா.
என்ன பாருங்கடா, உறிஞ்சி எடுத்துட்டேன்டா.
வயிறு புள்ள.
நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படி நீங்கள் கிராமத்தில் இல்லைன்னா எங்கள் ஊருக்கு வாங்க, நாங்கள் சுட்டு தரோம், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
என்னப்பா இவ்வளோ நாரோட சாப்பிட்றீங்கன்னு நினைக்காதீங்க. இந்த நார்லாம் வயிற்றுக்கு போனால் எதுவுமே ஆகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
மறக்க.
மறக்காம காலையில் 3 மணிக்கு எழுந்திரிச்சு பனம் பழகு எடுக்க போங்க. உங்களால் 3 மணிக்கு போக முடியலன்னா 4-5 மணிக்கு போங்க.
நாங்கள் 4 6 மணி
ஏங்க நீ விரிஞ்சு போகக்கூடாதா 6-7 மணிக்கு?
7 மணிக்கும் போகலாம்.
போனோம்னா 6 மணிக்கு போனீங்கன்னா பழமெல்லாம் கிடைக்கும். 6-5 மணிக்கு போனீங்கன்னா, ஆனால் 7 மணி 7-8 மணிக்கு போனீங்கன்னா பழமெல்லாம் கிடைக்காது. ஏன்னா அது உள்ள மாடெல்லாம் அவுத்து விட்றாங்க, மாடு வந்து சாப்பிட்டுட்டு சூடு கண்டுபிடி.